மிஹ்ராஜ் சம்பந்தமாக இன்னும் நிறைய படிப்பினைகள், நிறைய செய்திகள் தொடர்ச்சியாக பேசலாமாக இருந்தாலும், இதுல நம்ம புரிய வேண்டிய இன்னொரு பகுதி என்னன்னா, இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அல்லாஹ்வோ அல்லாஹ்வுடைய தூதரோ எங்கேயும் சொல்லல, அது இத்தனாம் திகதி இன்ன நாள்ல இந்த இரவுல தான் நடந்துச்சுன்னு சொல்லி எங்கேயுமே சொல்லப்படல. சம்பவம் ஒண்ணு நடந்தது உண்மை, அவ்வளவுதான். அப்படிதான் நம்ம நம்பிட்டு போகணுமே தவிர, இது வந்து ரஜப் மாதம் 27 அன்று இரவு தான் நடந்துச்சு, அதுல வந்து நோன்பு பிடிக்கிறதோ இரவு நேரங்கள்ல இதெல்லாம் மார்க்கத்துல இல்லாத காரியம். உண்மையிலேயே ரஜப் மாதம் 27 தான் ரசூலுல்லாஹ் மிஹ்ராஜ் போனாங்க என்று இருந்தாலும் போனாங்கன்னு நம்ப வேண்டியதானே தவிர, அதுல நோன்பு பிடிக்கணும்னு சொன்னா அதுக்கு ஆதாரம் இருக்கணும். இரவு நேரத்துல நின்று வணங்கணும்னு அதுக்கு ஆதாரம் இருக்கணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து எந்த டேட்ன்றதுக்கு எந்தவித ஆதாரமும் கிடையாது. ரெண்டாவது, அந்த இரவுல ஸ்பெஷலா இபாதத் செய்யுங்க என்பதற்கு எந்தவித ஆதாரமும் கிடையாது. எனவே யாரெல்லாம் நோன்பு பிடிக்கிறோம்ன்ற பேர்ல இந்த மாதிரி காரியங்களை செய்கிறார்களோ அது பித்அத்துக்கள். அந்த பித்அத்துக்கள் அனைத்தும் வழிகேடு, அது நரகத்துல தான் கொண்டு போய் சேர்க்கும் என்று ரசூல் எச்சரிக்கிறாங்க. நாங்க நல்லது தானே செய்யறோம், நோன்பு தானே பிடிக்கிறோம், கேட்டா என்ன சொல்லுவாங்க? நோன்பு பிடிச்சா என்ன தப்பு? இப்ப ஜும்மா 2 ரக்காத் இருக்குது, நல்லது செய்யறவங்க 4 ரக்காத் தொழுதா சரியா? அல்லாஹ் சொன்னதுக்கு மாற்றம், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதுக்கு மாற்றம். அதே போலதான் இந்த விஷயமும், நோன்பு எது எதுக்கு பிடிக்கணும்னு சொல்லப்பட்டிருக்குது, அதுக்கு பிடிக்க வேண்டியதுதான். எனவே இந்த காலகட்டத்தில் சமூகத்துல பலரை பார்த்தீங்கன்னு சொன்னா பித்அத்தான அனாச்சாரமான காரியங்களை செய்றாங்க இந்த ரஜப் மாதத்துல. எனவே மிஹ்ராஜை மிஹ்ராஜாக நாங்க நம்பணும், அதை அப்படியே ரசூலுல்லாஹ் சொன்னதை ஏற்றுக்கொள்ளணும், அங்க நடந்த நிகழ்வுகள் எல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்ளணும். பட் அது இந்த நாள்ல தான் நடந்துச்சு, அந்த நாள்ல இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்ன்றதெல்லாம் இஸ்லாத்துக்கு மாற்றமானது என்ற அந்த தகவலை புரிந்து கொண்டு இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கிவிடுவான்.